வணக்கங்க. நான் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் நிறைய ஆன்மீக தகவல்கள் சொன்னேன். முருகருக்கு தைப்பூசத்தை வந்து விரதம் இருங்க, முருகருடைய அருளை பெறுங்கன்ற. அதே மாதிரி புதன்கிழமை இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை சிவராத்திரி வருது. மகா சிவராத்திரி. அதாவது சிவனுக்கு நம்ம விசேஷமாக விரதம் இருந்து அவருடைய அருளை பெறத்துக்கான நாள் அது. அன்னைக்கு நாலு கால பூஜை நடைபெறும் கோவிலுங்களில். அந்த நாலு கால பூஜைக்கும் உணவையும் உறக்கத்தையும் தவிர்த்துட்டு நம்ம விரதம் இருந்து அந்த நாலு கால பூஜையிலையும் கலந்துக்க முடிஞ்சால் கலந்துட்டு அந்த அபிஷேக ஆராதனை கண்ணால் பார்த்து நம்ம இறை சிவனுடைய அருளை பெறலாம். அதே நேரம் அந்த நாலு கால பூஜை ஆறரை மணிக்கு ஆரம்பித்து ஒம்பது மணி வரலும் ஒரு பூஜை முடியும், முதல் கால பூஜை. ரெண்டாவது ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு பண்ணுற பூஜை வந்து லிங்கோத்பர்னு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சிவனே பின்னாடி லிங்கோத்பர் உருவில் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பூஜையை பண்ணி நாலு மணிக்கு முன்னாடி முடிப்பாங்க. அப்புறம் நாலுலேருந்து ஆறு மணிக்கு நம்ம சிவனுக்கு முன்னாடி வந்து அந்த பூஜையை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாலு கால நாலு கால பூஜை வந்து நடைபெறுது. அதில் நீங்கள் கலந்துக்கின்னு பக்தர்கள் மொத்தம் நாலுத்துலேயும் கலந்துக்கலாம், இல்லை முடிஞ்சவங்க ஒன்றோ ரெண்டோ எந்த பூஜைக்கு முடியுமோ கலந்துக்கிட்டு விரதம் இருந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அங்கே சாமிக்கு விளக்கேற்றி வில்வ இலையை போட்டு சாமியை கும்பிட்டுட்டு, ஆனால் அன்றைக்கி ஃபுல்லாக தூங்கக்கூடாது. அன்றைக்கி மறுநாள் தான் முக்கியமாக நம்ம வந்து கண்ணை முழிச்சின்னு இருந்து சாயந்தரமாக ஆறு மணிக்கு சூரியன் வந்த பிறகு நம்மளால் முடிஞ்சதை எதனா செய்து வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தூங்கினா அந்த விரதத்தை முழுமையாக முடிச்சதனுடைய பலன் நமக்கு சிவன்கிட்ட இருந்து கிடைக்குன்றது ஐதீகம். அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த விரதத்தை வந்து மேற்கொண்டு வந்து சிவனுடைய அருளை பெறுங்க. இந்த வந்து சிவனுடைய அருள் வந்து எப்படி நம்மளுக்கு கிடைக்குன்றதுக்கு ஒரு வந்து சின்ன ஒரு கதையை நான் சொல்கிறேன். ஒரு வேடன் ஒருத்தவன் இருந்தான். அவன் பிள்ளைங்களுக்கெல்லாம் பசி எடுக்குதுன்ட்டு அவன் காட்டுக்கு போனான். காட்டுக்கு போய் மரத்து மேலே ஏறி நின்றுக்கின்னு எதனா மிருகம் வருதான்னு பார்த்துன்னு இருந்தான். அவன் மரத்து மேலே நிற்கும் போது கீழே சிவலிங்கம் ஒன்று இருந்தது. அவனுக்கு அதெல்லாம் தெரியல. அவன் நின்றுக்கிட்டே இருக்கும்போது ஒரு அவன் ஏறின உடனே அந்த கால்பட்டு அந்த மரக்கிழ அந்த வில்வ மரம் அது அது வந்து சிவனுக்கு வில்வ இலை தான் நம்ம சாத்தி படைக்கிறோம். அது வந்து விழுது. விழுந்த உடனே முதல் க கால பூஜையை அவன் செய்துட்டான். ரெண்டாவது ஒரு குழந்தையோடு ஒரு மான் வருது. உடனே ஆஹா மான் வருது, நம்ம வேட்டையாடலாம்னு நினைக்கிறான். அவன் அந்த மாதிரி நினைக்கும் போது அந்த மான் வந்து அவனை பார்த்த உடனே, ஐயா என்னை வேட்டையாடாதீங்க, நான் வயிற்றுல குழந்தையோடு இருக்கேன், என்ன நான் செத்தனா என் குழந்தைய செத்துறான், அந்த பாவம் உங்களை வந்து சேரும், என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லுது. உடனே அவன் சரி இதுவும் ஒரு இதுவாக தான் இருக்குன்னு விட்டுடுறான். அப்போ அவன் விட்டுறான்னு கையை எடுக்கும்போது இலை ரெண்டு வில்வ இலை அந்த ஈஸ்வரன் மேலே விழுது. உடனே ரெண்டாவது காலம் கொஞ்ச நேரம் பொறுத்து ரெண்டு குழந்தைகளோட ஒரு மான் வருது. அது வரும்பொழுது இவன் பார்க்குறான், பரவாயில்ல ஒரு மானை விட்டோம், மூணு மானம் வருது, வேட்டையாடலான்னு வில்லை எடுக்கிறான். எடுத்தவுடனே அந்த மான் என்ன தாய்மான் சொல்லுது, நான் எங்கள் குழந்தைங்களோட நான் போகிறேன், உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்க உன்னை எதிர்பார்க்குற மாதிரி நான் என் குழந்தைங்க வீட்டுக்கு போனால் என்னை எதிர்பார்த்துன்னு இருக்கோங்க, எங்களெல்லாம் சாவடிக்காத, உனக்கு அந்த பாவத்தை சேர்த்துக்காதுன்னு. உடனே அவன் சரி இதுங்களை சாவடிச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு விட்டுட்டு விட்டுறான். உடனே அதுங்க தப்பிச்சு ஓடி போயிடுதுங்க. அப்போ அவனுடைய கைப்பட்டு ரெண்டு இலை அந்த வில்வ வில்வ இலை அந்த சிலை மேலே விழுது. உடனே மூணாவது கால பூஜை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ கொழு கொழுன்னு ஒரு ஆண் மான் அந்த பக்கமாக வருது. வந்தோன்னா ஆஹா பரவாயில்ல, இதை எப்படியோ நம்ம வேட்டையாடலான்னு வில்லை எடுக்கிறான். வில்லை எடுத்த உடனே இந்த மான் பார்த்துட்டு, ஐயா என்னை வேட்டை ஆடாதீங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்களை விட்டுட்டு இறைக்காக இங்கே வந்திருக்கீங்க, நான் வந்து வருவனான்ட்டு என் குழந்தைங்க உங்கள் வீட்டில் காத்துன்னு இருக்குதுங்க, அதனால் அது நான் இங்கே இறந்துட்டேன்னா அதுங்க ரொம்ப மன கஷ்டப்படுங்க, அந்த பாவம் உங்களை வந்து சேரும், அதனால என்னை வேட்டையாடாதீங்கன்றது. இவனுக்கு மனசு என்னவோ வரலை, சரின்னு விட்டுட்டான். விட்டுட்டு கையை எடுக்கிறான். ஒரு இலை ஒட்டி இருந்த இலை, அந்த வில்வ இலை கீழே விழுது. நாலு கால பூஜையும் முடிஞ்சது. அவனை அறியாமையே அவன் தூங்காம அந்த மரத்து மேலே உட்காந்துட்டான். பொழுது முடிஞ்சிச்சு, சூரியனும் வந்துடுச்சு, சாப்பிடவும் இல்லை, உணவும் கிடைக்கல அவனுக்கு. அப்புறம் இறங்கி சரி நம்ம வீட்டுக்கு போகலான்னு போகிறான். ஆனால் அதுக்கப்புறம் அவன் ரொம்ப நல்லாவே வாழ்ந்துட்டு வரான். அவர் வாழ்ந்தவொடனே இறப்புன்னு ஒன்று நம்மளுக்கு இருக்குது இல்லையா, அது அவனுக்கு வருது. அவன் இறக்குறான். இறந்த உடனே ரெண்டு பேர் வந்து அவனை மேலோகத்துக்கு இட்டுட்டு போகிறாங்க. அப்போ சொர்க்கத்துக்கு எடுத்துகிட்டு போய் அவனை விடுறாங்க. அவனுக்கு ஒன்றுமே புரியல. நீ வந்து சிவராத்திரிக்கு கண்ணு முழிச்சு வில்வ இலையை போட்டதால சிவனுடைய அருள் உனக்கு கிடைச்சி உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைச்சிருக்குன்னா. அப்போதான் அவனுக்கே புரியுது நம்ம என்ன நிலைமையில அன்னைக்கு இருந்தோன்ட்டு. உடனே சிவன் வந்து அவனுக்கு காட்சி கொடுக்குறாரு. அப்புறம் உனக்கு இன்னொரு பிறவி இருக்கு, நீ ராஜாவா பிறக்க போற, நல்ல அரசாண்டு நல்ல உன்னுடைய இதை பிறவியை முடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ராஜாவா பிறக்கிறான். அப்புறம் அந்த நாட்டை ஆண்டு அவன் நல்லா செழுமையா வாழறான். ஏன் ஒன்றும் இல்லை, சும்மாவே படிக்காதவன் ஒரு வேட்டையாட வந்தவன் ஒரு வில்வ இலையை கைப்பட்டு கால்பட்டு வீழ்ந்து அந்த ஈசனுக்கு போய் சேர்ந்து அவனுக்கு சொர்க்கம் கிடைச்சது, நல்ல மறுபிறவியாக அவனுக்கு கிடைச்சது. அதனால நம்ம உணவும் இல்லாமல் உறக்கமும் இல்லாமல் சிவனா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி அந்த நாள் முழுதா முழுவதும் விரதம் இருந்து மறுநாளும் அந்த விரதத்தை பூர்த்தி அடைய செய்து சூரிய அஸ்தமானத்துக்கு பிறகு நம்ம தூங்கி நம்ம கடமையை முடித்தோம்னா நம்மளுக்கு சிவராத்திரி அந்த ஈசனுடைய அருள் கிட்டும். எல்லாரும் கட்டாயம் வில்வ இலையை அன்னைக்கு பயன்படுத்துங்க. உணவு முடிஞ்சால் சாப்பிடுங்க, முடியலன்னா அது கூட விரதம் இருக்க முடிஞ்சவங்க இருங்க, விரதம் இல்லைன்னா பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட இருக்கலாம். தூங்கக்கூடாது. பூஜைகளில் எதனா ஒரு கால பூஜையில் கலந்துக்குங்க. நாலு கால பூஜையில நீங்கள் கலந்துங்கன்னா சிவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கட்டாயம் கிட்டன்றது உறுதி. எனவே இந்த மகா சிவராத்திரி விரதத்தை எல்லாரும் இருந்து சிவனுடைய அருளை பெறுங்க. நான் இதே மாதிரி நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். ஆன்மீக தகவல் நல்ல முறையில் உங்களை வந்து சேரும். நன்றி.